வாசக நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்தபடியா நம்ம செகண்ட் கேட்டகரிக்கு போயிடலாம். போஸ்ட் ரெவல்யூஷன், அதாவது ருஷ்ய புரட்சிக்கு பின்னாடி எழுதப்பட்ட நூல்கள். அதுல நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டு சப்டிவிஷன். ஒன்னு வந்து அந்த சோவியத் முறையை ஆதரிச்சு எழுதின இலக்கியங்கள், அப்புறம் அதே காலகட்டத்திலேயே அதை விமர்சனம் செஞ்சு எழுதப்பட்ட நூல்களும் சோவியத் யூனியன்ல பப்ளிஷ் ஆச்சு. ஸோ அதில் முதல் கேட்டகரியில வந்து ஆதரிச்சு எழுதின நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வர்றது வந்து மார்க்சிம் கோர்கி. ஏன்னா தமிழ் மக்களுக்கு வந்து மார்க்சிம் கோர்கியோட தாய் ரொம்ப பரிச்சயமான ஒரு படைப்பு. ஆனா அவர் வந்து எழுதின மற்ற நூல்களும் கண்டிப்பா நீங்க எல்லாருமே தேடி படிக்கணும்னு தான் நான் நினைப்பேன். My childhood, அப்புறம் வந்து the lower டெப்த்ஸ்னு ஒரு நாடகம் எழுதியிருக்காரு, the life of a useless man, இந்த மாதிரி ரொம்ப வெளியே பரிச்சயம் இல்லாத சில நூல்கள் இருக்கு. ஆனா இதுல எல்லாமே தமிழாக்கம் இருக்கா எனக்கு தெரியல. ஸோ அது கிடைச்சதுனாலும் படிங்க, ஆங்கிலத்திலையும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் ரெண்டாவது வந்து மிகைல் ஷொலகோவ் அவர் எழுதின the quiet flows the Don, அந்த டான் நதி அமைதியாக பாய்கிறது, the fate of man, அது ஒரு ரொம்ப அருமையான ஒரு சின்ன நாவல் அது. கடைசியா விர்ஜின் சாயில் அப்டர்ன்ட், கன்னி நிலம் அப்படின்ற டைட்டில் வரும் அது தமிழ்ல. அடுத்து நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறது வந்து இவர் ஒரு கவிஞர், கவிதை எழுதுறவர் விளாடிமிர் மயக்கோஸ்கி. இவர் வந்து இந்த பொது உடைமை கருத்துக்களை பத்தின நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. அவரோட கலெக்ஷன் வந்து அந்த அந்த கவிதை தொகுப்பு மற்றும் சிறுகதைகள் தொகுப்பு வந்து இந்த பெட் பக் அப்படி அந்த ஷார்ட் ஸ்டோரிஸ்ன்னு சொல்லி செலக்டடா ஒரு கான்டென்ட் இருக்கு. கிடைச்சதுனா படிங்க. மயக்கோஸ்கி வந்து எப்படி பாப்லோ நெருடா வந்து சொல்லுவாங்களோ, எப்படி லாட்டின் அமெரிக்கன் லிட்ரேச்சர் அண்ட் கவிஞர்கள் வரிசையில, அதே மாதிரி மயக்கோஸ்கியும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கவிஞராக பேசப்பட்டவர். அப்புறம் வந்து சிங்கிஸ் ஐத்மாத்தவ், இவரை பத்தி எல்லாருக்குமே நிறைய தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் எழுதின அந்த குல்சாரி, அப்புறம் வந்து ஜமீலா, அப்புறம் முதல் ஆசிரியர், இதெல்லாமே நான் தமிழ்நாட்டுல வந்து புக் ஃபேர்ல வந்து நான் பாக்குறேன். எல்லாம் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. அவர் சில இன்னும் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. ஆனா தமிழாக்கம் செய்யப்படலன்னு நினைக்கிறேன். The day last for more than 100 years, இது எல்லாமே அந்த கிர்கிஸ்தான்ல இருக்கிற அந்த மக்கள், அவங்களோட இந்த நோமேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க இந்த ஹேர்டு எல்லாம் எப்படி அந்த அவங்க வாழ்க்கை முறையை வச்சு மையமா வச்சு எழுதப்பட்ட கதைகள். ஸோ அது உலகம் பூரா ரொம்ப பிரபலமான ஒரு கதை. அப்புறம் வந்து இமானுவேல் கசகோவிச் எழுதின ஸ்டார், தமிழ்ல வந்து விடிவெள்ளின்னு வந்திருக்கு அந்த நூல். இரண்டாம் உலக யுத்தத்துல வந்து ரெட் ஆர்மியோட பார்ட்டிசிபேஷனை பத்தி எழுதின ஒரு புக்கு. அப்புறம் நிக்கலாய் அஸ்தராவ்ஸ்கி வந்து எழுதின இன்னொரு நூல் வந்து how steel was tempered, அது தமிழ்ல வந்து வீரம் விளைந்தது அப்படின்ற ஒரு தமிழாக்கத்துல வந்தது. ஸோ அந்த நூலுமே எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நூல். அப்புறம் பரிஸ் வசிலியேவ் எழுதின the dawns here are quiet, பேராண்மை அப்படின்னு ஒரு தமிழ் படம் பார்த்திருப்பீங்க. அது வந்து இந்த நூல்ல தழுவி எடுக்கப்பட்டது தான். டான்ஸ் here are quiet வந்து அதிகாலையின் அமைதியில் அப்படின்ற தமிழ் தலைப்புல வந்தது. அப்புறம் விளாடிமிர் பொகமோலோவ் எழுதின இவான், சோவியத் யூனியன்ல வந்து ஒரு படமாக எடுக்கப்பட்டது. அந்த திரைப்படத்தோட டைரக்டர் வந்து ரொம்ப ஃபேமஸான ஆந்திரே தர்கோஸ்கி எழுதின அவரோட டைரக்ஷன்ல வெளிவந்த ஒரு திரைப்படம். அடுத்ததுபடியா வசிலி கிராஸ்மன். வசிலி கிராஸ்மன் வந்து அவர் ப்ரொஃபஷனல் ரைட்டரோ இல்லைன்னா வந்து கவிஞரோ இல்லை, அவர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட். அப்புறம் வந்து போர் முனையில போய் வார் கரஸ்பாண்டன்ட், அதாவது வார் ரிப்போர்ட்டர்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அவர் வந்து அவர் முக்கியமான எல்லா பெரிய போர் வேர்ல்டு வார் 2ல ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல நடந்த எல்லா இடத்துலையும் அவர் பர்சனலாக இருந்து அப்சர்வ் பண்ணி நிறைய ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. அந்த அனுபவத்தை வச்சு லைஃப் அண்ட் ஃபேட்னு சொல்லி ஒரு பெரிய நாவல் ஒன்று எழுதியிருக்காரு. அதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தபடியா இல்யா இல்ஃப் அப்படிங்கிற ரெண்டு இரட்டையர்கள், அவங்க வந்து சகோதரர்கள் கிடையாது, ஆனால் நண்பர்கள். அவங்க சேர்ந்து எழுதின ரொம்ப நகைச்சுவை கலந்த சோவியத் யூனியனில் ரொம்ப வாசிக்கப்பட்ட ரெண்டு நூல்கள் இருக்கு. ஒன்று வந்து 12 சேர்ஸ், 12 நாற்காலிகள். அப்புறம் வந்து அதோட கண்டினியூஷனா வந்தது வந்து கோல்டன் கேஃப், அதாவது தங்க கன்றுக்குட்டி. அப்புறம் அவங்க வந்து ஒரு நான் ஃபிக்ஷன் எழுதுறாங்க, அது வந்து டிராவலாக். அந்த காலகட்டத்திலேயே அவங்க சோவியத் யூனியன்ல இருந்து அமெரிக்காவுக்கு வந்து ரூரல் அமெரிக்கா ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு அதுல நிறைய புகைப்படங்களோட அவங்களோட அப்சர்வேஷன்ஸ் எழுதுறாங்க. அந்த நூலுக்கு வந்து ஒன் ஸ்டோரிட் அமெரிக்கா, ரஷ்யன்ல வந்து அத்னா எத்தாஷ்னய அமெரிக்கி அப்படின்னு வந்தது. ஸோ அந்த நூல் வந்து இன்ட்ரெஸ்டிங், நானும் வச்சிருக்கேன் அந்த நூல், ரொம்ப பிடித்தமான ஒரு நூல். நீங்க நிறைய பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய இந்த வார்ல வந்து நிறைய படைப்புகள் வந்தது. ஏன்னா ரெண்டாம் உலக மகாயுத்தத்துல அதிகமாக ஹியூமன் கேஷுவாலிட்டி ஆனது வந்து சோவியத் யூனியனுக்கு தான். நீங்க இன்னைக்கும் சில ருஷ்ய ஃபேமிலியில போய் கேட்டீங்கன்னா அவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த போர்ல இறந்துருப்பாங்க. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு வந்து மனசு பாதிச்ச ரொம்ப நெருக்கமான ஒரு நிகழ்வு அது. ஸோ அதனால நிறைய படைப்புகள் வந்தது. அடுத்த கேட்டகரி வந்து இந்த சோவியத் முறையை விமர்சனம் பண்ணது, கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதப்பட்ட நூல்கள் பத்தி இன்னைக்கு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆந்திரை பிளத்தானோவ், இவர் வந்து இந்த ஃபவுண்டேஷன் பிட் அப்புறம் சோல் அப்படின்னு ரெண்டு புக் எழுதியிருக்காரு. அது வந்து நான் இப்ப சொல்ல போற நிறைய நூல்கள் வந்து ஒரு சில காலகட்டத்துல இந்த சோவியத் யூனியன் 70 வருஷத்துல தடை செய்யப்பட்டது. ஆனா அடுத்த வந்தவங்கள இப்ப குருஷாவ் வர்றாரு, அப்ப வந்து நிறைய ரிலாக்ஸ் பண்றாங்க அந்த இது சென்சார்ஷிப் எல்லாத்தையும். அப்ப வந்து திருப்பி மறுவெளியீடு செய்யப்பட்டது. ஃபியோதர் கிளாத்கோவ் எழுதின சிமெண்ட் அப்படின்ற ஒரு கதை. எதுக்காண்டினா அது அந்த காலத்துல சோவியத் யூனியன்ல நிறைய கட்டடங்கள் கட்டப்படுது. ஏன்னா வந்து எல்லாருக்கும் வீடு அப்படிங்கிற ஒரு பாலிசி இருந்ததுனால ஸோ அதை வச்சு மையமாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு கதை. அப்புறம் வந்து விளாடிமிர் சொரோக்கின் வந்து த கியூ வரிசை, அது வந்து சோவியத் யூனியன்ல வந்து எந்த ஒரு அத்தியாவசிய பொருள் வாங்கணும்னாலும் கியூல நின்று வாங்கணுன்றத வந்து வச்சு ஒரு சட்டையர் மாதிரி எழுதின ஒரு புக்கு. அப்புறம் ஐசக் பாபல் எழுதின ரெட் கேவல்ரி. இது எதை பத்தி பேசுதுன்னா, ரெவல்யூஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெட் ஆர்மி ஒயிட் ஆர்மின்னு ரெண்டு படைகளா பிரிஞ்சிருது. ரெட் ஆர்மி வந்து மக்களுக்கான ஒரு ராணுவமா இருக்கு, ஒயிட் ஆர்மின்றது அந்த பழைய ஜார் முறையையும் முதலாளித்துவத்தையும் ஆதரிக்கிற ஒரு குரூப்பா இருக்கு. ஸோ அவங்களுக்கு நடுவில் நடந்த இந்த சண்டைகள் அதை பத்தி எழுதின ஒரு நூல். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நூல். அடுத்தபடியா மிஹாயில் புல்ககோவ். புல்ககோவ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா மாஸ்டர் அண்ட் மார்கரீட்டா வந்து அவரோட ரொம்ப மேக்னம் ஆப்பஸ், அவர் எழுதின அந்த நூல். அப்புறம் ஹார்ட் ஆஃப் அ டாக், இந்த ரெண்டு நூலுமே வந்து தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கு. எனக்கு ரொம்ப பிடித்தமான நூல்கள் ரெண்டுமே. அடுத்தபடியா அலெக்சாண்டர் சால்சனிட்சின். இவர் வந்து இவரோட பேர் வந்து உலகம் பூரா எப்ப தெரிய ஆரம்பிச்சதுன்னா, இவர் குலாக்ல வந்து அடைக்கப்பட்டு அது அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு One Day in the Life of Ivan Denisovich அப்படின்னு ஒரு சின்ன நாவல் எழுதினார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான ஒரு நூல். அப்புறம் இன்னொன்று வந்து கேன்சர் வார்டு அப்படின்னு எழுதினாரு. ஆனா இவரை வந்து அந்த விஷயத்துக்காண்டி நிறைய கொண்டாடப்பட்டாலும் அவர் மேல வந்து ஆன்டிசெமிட்டிசம், அதாவது யூதர்கள் மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சி இருக்கிறவர்ன்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டது. வரிசையில கடைசியா பாத்தீங்கன்னா போரிஸ் பஸ்தர்னாக். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா டாக்டர் ஜிவாகோன்ற அந்த ரொம்ப ஃபேமஸான ஒரு மூவி, இவர் எழுதின அந்த நூல், படமும் நல்லா இருக்கும், நூலும் நல்லா இருக்கும். ஸோ நான் மேல சொன்ன இந்த ஒரு லாங் லிஸ்ட், முதலே சொன்ன மாதிரி என்னோட இன்டென்ஷன் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி லிட்ரேச்சர் இதுவும் ஆப்ஷன் இருக்கு ரஷ்யன் அண்ட் சோவியத் லிட்ரேச்சர்லன்றதுக்காண்டி தான் இன்னைக்கு கிரியேட் பண்ணேன். அதனால இந்த லிஸ்ட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பத்தின எந்த ஒரு கேள்வியோ இல்லை ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுனாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.